பேசுப்பா.
பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாம் என் தாய்மொழியான தமிழ் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, கிராமத்திலே பிறந்து வளர்ந்து இன்றளவும் தனக்கு ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் தன் சொந்த ஊருக்கு சென்று அங்குள்ள மக்களையெல்லாம் சந்தித்து வருகின்ற எங்களுடைய நகைச்சுவை தென்றல் நடுவர் ஐயா அவர்களுக்கும்,
நான் மட்டும் இல்லைம்மா, இங்கே வாஃபியில் சூரத்தில் இருக்கவங்க எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க கிராமத்துக்கு போகலைன்னா பைத்தியம் பிடிச்சிடும். அதனால கிராமத்தை நேசிக்கிறவங்க எல்லாரும்.
எங்களுடைய நடுவர் ஐயா அவர்களின் துணைவியார் எங்களுடைய அன்பு அம்மா திருமதி அமுதா லியோனி அம்மா அவர்களுக்கும், என்னுடன் பேச வந்திருக்கும் சக பேச்சாளர்கள் அனைவருக்கும், எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி நல்ல தமிழுக்காக கைத்தட்டி ரசித்துக் கொண்டிருக்கும் வாபி வாழ் தமிழ்ச்சங்க மக்கள் அனைவருக்கும் என் பணிவன்பான முதற்கண் வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா, அட என் நாடு என்றாலும் அது நம் நாட்டுக்கீடாகுமா? பல தேசம் முழுதும் பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா? சொர்க்கமே என்றாலும் அது நம்மூர போல வருமா? நடுவர் அவர்களே, சொர்க்கத்தில் வாழ்ந்தாலும் கூட சரி, நாம் பிறந்த சொந்த மண்ணுக்கு ஈடாகாது அப்படின்றதா நிதர்சனமான ஒரு உண்மை. எதிரணியினுடைய தலைவர் வந்தாரு, ரொம்ப அருமையா பேசினாரு. ஸ்டார்டிங்ல ஏதோ ஒரு 4 வரிய சொல்லி அதுக்கு விளக்கம் தெரியுமா, இவங்கெல்லாம் கிராமத்தானுங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி அதுக்கான விளக்கம் தெரியும் அப்படின்னு கேட்டாரு. நடுவர் அவர்களே, நாங்களும் இழைச்சவங்க இல்லை, நானும் ஒரு 4 பேர் சொல்றேன், அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க. Glibenclamide, glipizide, metformin, acetaminophen, Levipil, enalapril. இதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க. இதுக்கு விளக்கத்தை சொல்லுங்க நடுவர் அவர்களே.
ஏம்மா என்னை இப்படி பைத்தியக்காரனை ஆக்கிட்டு இருக்கீங்க? அவர் என்னமோ கதா கதை பண்ணிட்டு அதுக்கு என்ன விளக்கன்னு, நீங்கள் என்ன மொழியில் பேசுகிறீங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு விளக்கம் சொல்லணும்னா நான் எங்கே தான் போகிறது?
இப்ப நான் சொன்ன பேரெல்லாம் ஏதோ தின்பண்டங்களோட பேர் கிடையாது, ஏதோ டூரிஸ்ட் பிளேஸ் பேர் கிடையாதுங்க. இது எல்லாமே இப்ப இவ்வளோ தூரம் நகரம் நகரம்னு பேசிட்டு போனாரு எங்க அண்ணன் ராஜதுரண்ணன். அவரு வேளா வேலைக்கு சாப்பிட்ற பிபி டேப்லெட்டு, சுகர் டேப்லெட். இல்ல எங்க வந்துகிட்டு நகரம் நகரம்னு பேசிக்கிட்டு இருக்காரு. உங்களுடைய நகர வாழ்க்கை இன்று உங்களுக்கு நிறைய நோய்களையும் வியாதிகளையும் தாங்க கொடுக்குது. இதெல்லாம் எங்களுக்கு தெரியல அப்படின்னா நாங்க கிராமத்தான் கிராமத்தான் படிப்பறிவு இல்லாதவன். நிதர்சனமான ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் யாருன்னு கேட்டீங்களா? எந்த ஒரு மனிதன் இதுவரைக்குமே மருத்துவமனை வாசலே தொட்டு பார்க்காத இருக்கானோ அவன் தாங்க மிகப்பெரிய பணக்காரன்.
அப்படி பார்க்க போனா நிச்சயமா ஒவ்வொரு கிராமவாசியும் தான் மிகப்பெரிய ஒரு பணக்காரனா இருக்கான். இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போனாரு, இன்னைக்கு என்ன சமைக்கிறீங்க கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம், நகரத்துல இருக்கவங்க நாங்க ஒரு யூடியூப்பை தட்டினா என்ன சமையல் வேணுமோ அந்த சமையல் வருது, எடுத்து செய்யறோம். என் பொண்டாட்டி தோசை ஊத்துனா எல்லாம் சரி. நான் ஒரு விஷயத்தை அழகா இங்க சொல்றேங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை. என்னடான்னு போய் விசாரிச்சு பார்த்தா அந்த மனைவி சொல்லியிருக்கு, இன்னைக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றதுக்கு பெரிய காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த டிவி விளம்பரங்கள். ஒரு விளம்பரம் ஓடிக்கிட்டு இருக்கு, என்னன்னா மனைவியை நேசிக்கிறவங்க பிரஸ்டீஜ் எப்படி வேணான்னு சொல்லுவாங்க. உடனே அந்த மனைவி போய் கணவன்கிட்ட கேட்டிருக்கு, ஏங்க என்ன நீங்க நேசிக்கிறீங்களா அப்படின்னு. ஆமாண்டி, என்னடி இது ஒரு கேள்வி, உன்னை நான் அளவு கடந்து நேசிக்கிறேன் அப்படின்னு கணவன் சொல்லியிருக்கான். இதான் சாக்குன்ட்டு உடனே அந்த மனைவி, அப்படின்னா வரும்போது பிரஸ்டீஜ்ல புதுசா ஒரு மிக்சி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களாம், வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே கணவன் கேட்டிருக்கான், இப்ப என்ன அதுக்கான அவசியம் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லைங்க கிரைண்டர்ல மாவு அரைக்கிறதெல்லாம் பழைய டெக்னாலஜி ஆகி போச்சு, இப்ப மிக்சிலேயே மாவு அரைச்சிக்கலாமா, நீங்க மிக்சி வாங்கிட்டு வந்துருங்க, நாளையில இருந்து உங்களுக்கு இட்லி தோசையா நான் விதவிதமா செஞ்சு தரேன்னுச்சு. சரின்னு அந்த கணவரும் நம்பி பிரஸ்டீஜ்ல ஒரு மிக்சி வாங்கிட்டு வந்துட்டாரு. ஒரு வாரம் கழிச்சு சொல்லுச்சு, நீ எந்த நேரத்துல வாங்கிட்டு வந்தியோ தெரியல, அந்த மிக்சி ஒன்ன மாதிரியே ஓட மாட்டேங்குது, உருப்படாத பொருளை வாங்கிட்டு வந்துட்ட, அதனால ஒரு வெட் கிரைண்டர் வாங்கிட்டு வந்துரு, உனக்கு நான் இட்லி தோசை செஞ்சு தரேன்னுச்சு. ஒரு மனுஷன் நம்பி ஒரு வெட் கிரைண்டரை வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. இன்னும் ஒரு வாரம் போச்சு, இன்னொரு கம்பெனியோட கிரைண்டர் புதுசா வந்திருக்குங்க, வேலையெல்லாம் சுலபமாக்கிருமா, அதுவே எல்லா வேலையும் செஞ்சிருமா, வாங்கிட்டு வந்துருங்க இட்லி தோசை செஞ்சு தரேன்னுச்சு. அதையும் நம்பி மனுஷன் அந்த கிரைண்டரையும் வாங்கிட்டு போய் கொடுத்தாரு. மறுநாள் கால் அடிக்குது, ஏங்க எங்க இருக்கீங்க அப்படின்னுச்சு. கணவன் உடனே சொன்னாரு, வீட்டுக்கு தாம்மா நான் வந்துகிட்டு இருக்கேன், ஆபீஸ் முடிஞ்சு அப்படின்னாரு. உடனே மனைவி சொல்லுச்சு, சரி சரி வரும்போது இந்த முக்கூட்டு கடையில 20 ரூபாய்க்கு தோசை பாக்கெட் மாவு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு. இல்ல நான் கேட்கறேன், தோசை பாக்கெட் மாவு முக்கூட்டுல வாங்குறதுக்கா இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணி wet grinder, normal grinder, mixie நான் கேட்கறேன், இதுதாங்க உங்களுடைய நகர வாழ்க்கை எங்களுக்கு சொல்லித்தருது. ஆனா எங்க கிராமத்துல அப்படி கிடையாதுங்க. கணவன் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக விதவிதமா பரிமாறி விதவிதமா செஞ்சு போடுறா பாத்தீங்களா, அங்க வாழறவதாங்க எங்களுடைய கிராமத்து வாழ் மனைவிகள். நகரம் நகரம்னு பேசுறீங்களே, உண்மையா அது நகரம் கிடையாதுங்க, அது நரகம். நரக வாழ்க்கையை தான் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஆனா எங்களுடைய கிராம வாழ்க்கை என்பது அப்படி கிடையாது. இன்னொரு விஷயம் நான் இங்க பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்துமஸ் இப்படி எந்த விதமான முக்கியமான பண்டிகை விழாக்களையும் நீங்க போய் பஸ் ஸ்டாண்ட் பாருங்க, எல்லா பஸ்ஸுமே கூட்டமா இருக்கும். ரயில்வே ஸ்டேஷன் போய் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எல்லா ரயில் டிக்கெட்டும் புக்கா இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? வருஷத்துல 364 நாள் தான் நம்ம ஊரை விட்டு நம்ம கிராமத்தை விட்டு வெளியில போய் கஷ்டப்படுறோம். அந்த ஒரு நாளாவது தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன் கிராமத்தினுடைய அழகையும் தன் கிராமத்தின் கலாச்சாரத்தையும் காட்ட வேண்டும் என்பதற்காக அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வரோம்னா கிராம வாழ்க்கை அவ்வளவு மிகப்பெரிய ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை நடுவர்களே. ஒரு அழகா ஒரு குழந்தை வந்து அம்மாவை பார்த்து கேட்டுச்சு, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா அப்படின்னுச்சு. அந்த அம்மாவும் சொன்னாங்க, கேளு பாப்பா, என்ன விஷயம் கேளு அப்படின்னாங்க. உடனே அந்த குழந்தை கேட்டுச்சு, அம்மா நீங்க டெய்லி வீட்டுக்கு போகும்போது பாட்டிக்கிட்ட ஏம்மா நம்ம வீட்டு பீரோ சாவியை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டுச்சு. உடனே அந்த அம்மா சொன்னாங்க, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் நான் நிறைய பணம் வச்சிருக்கேன், பணம் காசு நமக்கு முக்கியம், அதனால அந்த சாவியை உங்க பாட்டி கையில நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த குழந்தை இன்னொரு கேள்வி கேட்டுச்சு, சரிம்மா உங்க புடவை பட்டு புடவையெல்லாம் ஒரு ரூம்ல அடுக்கி வச்சிருக்கீங்களே, அந்த ரூம் சாவியை கொடுத்துட்டு போலாம்ல, அதையும் நீங்களே எடுத்துட்டு போயிடுறீங்களே ஏமா அப்படின்னு கேட்டுச்சு. கண்ணு, அந்த புடவையெல்லாம் அப்பா ஆசையா எனக்காக வாங்கி கொடுத்தது, அந்த புடவை எனக்கு மட்டுமே சொந்தமான புடவை, அதெல்லாம் உங்க பாட்டி எடுத்து கட்டிக்குவாங்க, அதனால நான் அந்த சாவியும் கொடுத்துட்டு போக மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. இறுதியா அந்த குழந்தை அழகா ஒரு விஷயம் கேட்டுச்சு நடுவர் அவர்களே, சரிம்மா அந்த சாவியெல்லாம் கொடுத்துட்டு போக மாட்டீங்க, அப்புறம் ஏம்மா என்னை மட்டும் பாட்டிக்கிட்ட விட்டுட்டு போறீங்க அப்படின்னு ஆதங்கமா கேட்டுச்சுங்க. அப்படி தாத்தா பாட்டி உறவு என்பது என்ன அப்படின்னே சொல்லி கொடுக்காம இந்த காலத்துல வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு காலத்துல குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலாட்டு பாடி குழந்தைய தூங்க வச்சாங்க. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு அம்மாவை எப்ப பார்க்க போறோம், அப்பாவை எப்ப பார்க்க போறோம்னு ஒரு ஏக்கத்தை வளர்த்து வளர்த்து சொல்லி கொடுப்பதுதான் நம்மளுடைய நகர வாழ்க்கை நடுவர்களே. ஆனா எங்களுடைய கிராமத்து வாழ்க்கை எப்படி கிடையவே கிடையாது. வந்து பேசிட்டு போனாரு அண்ணன், ரொம்ப அழகா தான் பேசினாரு. சிட்டி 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 வாழ்க்கை தான் அழகான வாழ்க்கை, ஹாப்பியான வாழ்க்கை. சிட்டில ஒருத்தவங்க லவ் பண்றாங்க பாருங்க. லவ் பண்ணும்போது லவ் சூப்பரா இருந்துச்சான், ஜாலியா இருந்துச்சான். ஆனா கல்யாணத்தை நினைச்சு பார்க்கும்போது லைஃபே துன்பமா இருக்கான். எப்படி பாடுறாங்க தெரியுங்களா? செப்டம்பர் மாதம், செப்டம்பர் மாதம் வாழ்வின் இன்பத்தை தொலைத்து விட்டோம். அக்டோபர் மாதம், அக்டோபர் மாதம் வாழ்வின் துன்பத்தை தொலைத்து விட்டோம். இன்பம் தொலைந்தது எப்போ, காதல் பிறந்தது எப்போ, இன்பம் தொலைந்தது எப்போ, கல்யாணம் முடிந்தது எப்போ. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எப்ப அவங்க வாழ்க்கையில துன்பம் தொலைஞ்சு போச்சுன்னா, காதல் வந்த உடனே துன்பமெல்லாம் பறந்து போயிருச்சான், சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம். ஆனா அதே காதலிச்ச பொண்ணை கைப்பிடிச்சப்ப வந்த இன்பமெல்லாம் எந்த பக்கம் போச்சுனே தெரியலையா, வாழ்க்கை முழுசும் துன்பம் ஆயிடுச்சான். இப்படி சொல்லி கொடுப்பதுதான் உங்களுடைய நகர வாழ்க்கை. ஆனா எங்க கிராமத்துல கஷ்டப்பட்டு காதலிச்சவனே எப்படியாவது கை பிடிக்கணும்னு சொல்லி கை பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு அழகா பாடுறா பாருங்க, எப்படி தெரியுங்களா? லாலி லாலி லாலோ, லாலி லாலி லாலோ, லாலி லாலி லாலோ. ஏ மச்சான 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 பாத்தீங்களா, மலவாழ தோப்புக்குள்ள மச்சான பாத்தீங்களா, மலவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தாரா காணலியே, அவர் வந்தாரா காணலியே. வெள்ளிச்சரோ புன்னகையில் அள்ளி வச்சே காணலியே, நான் அள்ளி வச்சே காணலியே. ஊர்கோல மேகங்களே இங்க ஒரு நாளி நில்லுங்களே, மயிலாடும் காட்டில் தனியாக அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, ஏ ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ள. இப்படி எங்க கிராமத்துல வாழற பெண்கள் அவ்வளவு புனிதமான ஒரு பெண்கள் நடுவர்களே. காதலிச்சா அவனை தான் கை பிடிக்கணும்னு காதலிக்கிறாங்க. நகரத்திலையும் நிறைய பெண்கள் நல்ல பெண்களாக இருக்கிறார்கள். காதலித்தா காதலிச்சவன் தான் கை பிடிக்கணும்னு வாழ்க்கை வாழுறாங்க. ஆனா உங்களுடைய நகர வாழ்க்கை என்பது அவர்களுடைய மனத்தையும் மாத்தி வேறு வேறு திசையில கொண்டு போயிடுது அப்படின்றதான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கமாக இருக்கிறது. நான் இறுதியாக இப்படி சொல்லி முடிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறேன். கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்யாணமான பொண்ணுங்களை பாருங்களேன், அவ்வளோ லட்சணமா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருப்பாங்க. எப்படி தெரியுங்களா? நல்லா அழகா ஒரு சேலை உடுத்திக்கிட்டு, தலையை நல்லா பின்னி போட்டுக்கிட்டு, நல்லா தழைய தழைய பூ வச்சுக்கிட்டு வாக்குல ஒரு பொட்டு வைப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுங்களா? வகுடு எடுத்து வாக்குல ஒரு பொட்டு வைக்கும்போது இந்த பக்கம் பிறந்த வீடு, இந்த பக்கம் புகுந்த வீடு, இரு வீடுகளையும் ஒன்று சேர்க்கிற மாதிரி நான் என்னைக்குமே நடந்துப்பேன் அப்படிங்கிறதுக்காக வாக்குல ஒரு பொட்டு வச்சு அழகா எங்க பெண்கள் கணவனுக்காக ஒரு பாட்டு பாடுவாங்கங்க. எப்படி தெரியுங்களா? பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பே மதுர வீர பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தா, திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தா, மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தா. ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சையே மன்னவர் மன்னவருதா, அழகு மன்னவர் மன்னவருதா.
அழகு மன்னவர் மன்னவருதான். நான் கேட்கிறேன், சிட்டியில இருக்க எந்த ஒய்ஃபாவது கணவரை கணவனே மன்னவனேன்னு சொல்லியிருக்கா? என்னைக்காவது சொல்லுங்க பார்ப்போம். டேய் இங்க வாடா, டேய் அங்க போடா அப்படின்னு தான் உங்களோட சிட்டி லைஃப் எங்களுக்கு சொல்லி கொடுக்குது. ஆனால் எங்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் இதுதாம்மா நம்மளுடைய கலாச்சாரம், நம்ம இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எங்களுக்கு மனநிறைவான மகிழ்வையும் எங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரே வாழ்க்கை எங்களுடைய கிராமத்து வாழ்க்கையை என சொல்லிக்கொண்டு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் அமர்வது உங்களின் அன்பு தோழி சீமா. நன்றி, வணக்கம்.
பாவம் நகர வாழ்க்கை டம்மி ஆகி கிடக்குது, பாவமாக இருக்கு. இன்னைக்கு நகரத்தில் இருக்க ஆள்லாம் பாவமாக இருக்கு. அவர் என்னென்ன மாத்திரை சாப்பிட்றாருன்னு இப்படியா லிஸ்ட்டு. சீமா முன்னாடி ஏங்க நீங்கள் பொட்டலத்தை பிரிக்கிறது மாத்திரை பைய? அது பாருங்க, அம்புட்டே மனப்பாடமாக ஒப்பிச்சிருச்சு. கிராமத்தில் உழைச்சி உழைச்சி அவன் சாப்பிட்ட ஆள் கும்முன்னு இருப்பான். கிராமத்தில் யாருக்காவது இன்னைக்கு சுகர் வருது? ஆனால் இந்த டவுனில் இருக்க ஆளுங்க காலையில் 5:30 மணிக்கு நீங்கள் சென்னையில் பீச் ரோட்டில் பாருங்கள், சென்னையில் இருக்க விஐபியை பூரா டவுசர் கேன்வாஸோட எங்கேயா போயிட்டுருக்கீங்க? போய்கிட்டு இருக்கணப்பா. ஏன் போகிற? போகலைன்னா போய் சேர்ந்துருவேன்ட்டாரு டாக்டரு. அப்படியா? யார் சொன்னா? டாக்டர் தான். அவர் எங்க? அவரும் வயிறை தள்ளிட்டு பின்னாடி வாராரு பாருன்னு. ஊருக்கே யோசனை சொன்ன டாக்டரும் தொப்பையை தொங்க போட்டு அவர் வாட்டுக்கு வர்றாரு பின்னாடி. அன்னைக்கு ஒரு ஆள் பைக்கில் போகிறேன் டவுனில், தொப்பையை தூக்கி பெட்ரோல் டேங்க் மேலே வச்சு ஓட்டிட்டு போகிறேன். நான் ஏதோ கடையில் அரிசி வாங்கிட்டு வர்றான் போல இருக்கு, அரிசி மூட்டை வச்சு எடுத்துகிட்டு வர்றான்னு பார்த்தா சட்டை துணியும் அரிசி பையும் ஒரே கலரில் இருந்துச்சு. சரி, ஏதோ மிச்ச துணியில் பை தைச்சிருப்பேன்ட்டு பார்த்தா பையில் பட்டனை பார்த்த பிறகுதான் வயிறை தூக்கி பெட்ரோல் டேங்க் மேலே வச்சுட்டு போகிறேன். சரி, ஆம்பளைகளுடைய நிலைமை தான் எப்படின்னா பெண்களுடைய நிலைமை அதுக்கு மேலே. ஒரு காலத்தில் அம்மிக்கல் ஆட்டுக்கல் துவைக்கிறகள்லாம் இருந்துச்சு, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாங்க. எங்கள் அம்மாலாம் அம்மிக்கல்ல மசாலா அரைச்சி சாம்பார் வைக்க 1.5 மணி நேரம் ஆகும். அந்த 4 தேங்காய் சில்லு மிளகு சீரகத்தை வச்சு அம்மிக்கல் முன்னாடி மண்டி போட்டு மசாலா அரைச்சி, அந்த மசாலா அரைக்கும் போது எங்கள் அம்மாவுக்கு வேர்க்கும். அந்த வேர்வை எப்படி வலிப்பாங்கன்னா இந்த கட்டை விரலில் வலிச்சு எங்கே போடுறதுன்னு தெரியாது, அப்படியே மசாலையில் போட்டு அப்படியே இழுத்து அரைச்சிடுறது. யார் பார்க்குறா? ஆனால் சாம்பாரில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கும். அந்த சாம்பாரை தான் leoni 20 வருஷம் சாப்பிட்டேன், இன்னும் நல்லா இருக்கேன். பெத்த தாயினுடைய வியர்வை ஒரு மகனுக்கு விஷமாக மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்கள் பாட்டியை தான் மாவாட்டுங்க. கிறிஸ்மஸ் தீபாவளிக்கு தான் இட்லி போடுவாங்க எங்கள் வீட்டில். அதுவும் வருஷத்துக்கு 3 தடவை தான் இட்லி. அந்த இட்லிக்கு காலையில் 5 மணிலேருந்து காத்திருப்பான், இட்லிடா அன்னைக்கு எங்கள் வீட்டில் அப்படின்னு அந்த கோபால் பப்படியை போட்டு பல்லு விளக்கிட்டு பக்கத்தில் உங்கள் வீட்லேயும் இட்லியா, எங்கள் வீட்லேயும் இட்லி. அந்த இட்லிக்கு மாவாட்டுற கிளவிய உட்காந்து மாவாட்டுறப்ப அதில் ஒரு கிழவிக்கு நல்ல ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, தும்மல் வந்துருச்சு.
ஆச்சுன்னுச்சு. ஒரு 5 கிராம் மாவுல விழுந்துருச்சு. அது என்ன எங்கன விழுந்துச்சுன்னு கண்டுபிடிக்க முடியல. ரெண்டும் ஒரே கலரில் இருக்கவும் சேர்த்து ஆட்டிட்டா கிளவி. இட்லி பூ மாதிரி இருக்கு, நாங்களும் சாப்பிட்டுக்கிட்டு தான் கிடந்தோம். யார் அதெல்லாம் பார்த்தது? அந்த இட்லி தோசையை தின்னமே நமக்கு ஏதாவது ஆச்சா? ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கையில் க்ளவுஸை போட்டுக்கிட்டு மாவு ஆட்டுறேன் அதுன்றேன், ஆஹா ஓஹா. ஒரு சின்ன வடையை கூட க்ளவுஸ் போட்டு எடுத்து கொடுக்குறேன். அந்த வடையை எடுத்து தின்னுபிட்டு 3 நாள் பிடிங்கிட்டு போகுது. க்ளவுஸ் போட்டு எடுத்து கொடுக்குறேன். நீ க்ளவுஸ் போட்டு என்னடா பிரயோஜனம், உள்ளுக்க மேட்ரு சரியில்லையாடா அப்படின்னு அருமையாக பேசினாங்க. இன்னைக்கு கிராமத்து பாட்டு எப்படி நகரத்து பாட்டு எப்படின்ட்டு பிரித்து பிரித்து பேசினாங்க. கிராமம் கிராமம் தாயா, அருமையாக அழகாக பேசினாங்க சீமா. இன்னும் நகரம்னு பேசுறியா இல்லை நாங்கள் மேட்ருக்கு போயிடவா? பாவம் அவர் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகி உக்காந்துருக்கார். வாங்க கடலூர் தணிகவேல், உங்களுக்குன்னு கை தட்டுறதுக்கு வாஃபியில் ஆளா இல்லாமல் போயிடுவாங்க. வாங்க
கீழ் சாதி மேல் சாதி, மேலத்தெரு கீழத்தெரு, ஊர் சேரி என பிரித்து பார்க்கும் கிராமத்து வாழ்க்கையை விட்டுவிட்டு சக மனிதனை சக உயிராய் நேசிக்கும் வாபி என்ற நகரத்து வாழ்க்கையை தேடி வந்திருக்கும் தமிழ் உறவுகளே.
போடுறாரு பாரு பிட்ட விவரமா. அங்கே இருந்திருக்க வேண்டியானே, திருநெல்வேலி ரெட்டியார் வீட்டிலே இருந்திருக்க வேண்டியானே, இங்கே எதுக்கியா வாப்பிக்கு வந்தீங்க? கேட்டாரே ஒரு கேள்வி. நான்
எவ்வளவு அழகான பேச்சு. சீமா பேசினா எனக்கு அவ்வளவு அழகா பிடிக்கும். சீமா பாடினா இன்னும் எனக்கு பிடிக்கும். என்ன பாடும்போது உண்மையா இருக்கும், பேசும்போதுதான் பொய் பொய்யா வரும். எவ்வளவு பேச்சு. எவன் ஒருத்தவன் ஹாஸ்பிட்டலுக்குள்ள காலே வைக்காம இருக்கிறானோ அவன் தான் உலகத்திலேயே பெரிய பணக்காரன். அந்த வகையில பார்த்தா சீமா தான் இருக்கிறதுலே பஞ்ச பரம்பரை ஏழை. ஏன்னா அவங்க ஸ்டாஃப் நர்ஸ், டெய்லி ஹாஸ்பிட்டல்ல காலை வச்சுட்டு.
நீலாம் கிராமத்து சாப்பாடு சாப்பிட்டுருந்தீங்கன்னா இப்படி இருப்பியாப்பா? நேரம் எப்படி இருக்க வேண்டியது? சேலை கண்ணீர் விட்டு கதறுது. இந்த உடம்புல போய் நம்மளை சுற்றி வச்சிருக்கேன் இந்த பிள்ளை அப்படின்னு.
நடுவர் சிட்டியில கூட பாருங்க, எங்க அண்ணன் டேப்லெட்லாம் சாப்பிட்றாரா, அந்த டேப்லெட் பேரெல்லாம் அவ்வளோ அழகா எக்ஸ்பிரசிவா சீமா சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆமா, ஒவ்வொரு பிபிக்கு ஒரு டேப்லெட், சுகருக்கு ஒரு டேப்லெட், எல்லாத்தையுமே சிட்டியில பார்த்து பார்த்து இந்தந்த வியாதிக்கு இந்தந்த டேப்லெட்னு கரெக்டா கொடுப்பான். கிராமத்துக்கு போய் பாருங்க, வெள்ளை கலர்ல ஒரே ஒரு டேப்லெட் கொடுப்பான், தானா ஆனான்னு போட்டிருக்கும். அதுக்கு என்ன அர்த்தம்னா தானா குணமானா உண்டு, இல்லைன்னா போய் சேருன்னு அர்த்தம்.
தானா ஆனா அப்படின்னு போட்டிருப்பாங்கன்னா தமிழ்நாடு அரசுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தான். அவர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு பாரு. அதை சாப்பிட்டா மாத்த வியாதி தானா ஆனா உண்டு, இல்லாட்டி இல்லை. எனக்கு என்ன பெரிய தெரியுது தெரியுமா?
என்ன நடுவர்?
தானா ஆனான்னு ஏன் போட்டிருக்காங்கன்னா உன் தலைவிதியே அவ்வளவு தாண்டான்னு அர்த்தம்.
ஏன் அது எவ்வளவு அழகா வாபியில வந்து இவ்வளவு சிறப்பா பேசிட்டு போய் உட்கார்ந்துருக்காங்க சீமா. என்னுடைய கேள்வி என்னன்னா, கள்ளக்குறிச்சியில பிறந்து வளர்ந்த சீமா கிராம வாழ்க்கையே சிறந்ததுன்னா கள்ளக்குறிச்சியில அவங்க அப்பாட்ட சொல்லி ஒரு கட்ட வண்டியை ஏற்பாடு பண்ணி அதுல ஏறி உட்காந்து வாபிக்கு கிளம்பி இருந்தா அடுத்த வருஷம் பட்டிமன்றத்துக்கே வந்து சேர்ந்திருப்பாங்களா அப்படின்றதே என்னுடைய கேள்வி. இவங்க கள்ளக்குறிச்சியில இருந்து பஸ்ல கிளம்பி சென்னை அப்படின்ற சிட்டிக்கு வந்து மீனபாக்கத்துல இருந்து பிளைட்டை பிடிச்சி சூரத்துல பிளைட்ல வந்து இறங்குவாங்களாம். இவங்களுக்கு சுகமா வந்து மேடையில பேசுறதுக்கு நகர வாழ்க்கையில இருக்கிற எல்லா சுகமும் வேணுமா? ஆனா பேசுறது மட்டும் கிராமம் தான் நல்லா இருக்கும் தெரியுமா?
நேற்று பக்கத்து ரூமில் வந்து அப்பா அப்பா ஏசி ஒர்க் பண்ணலப்பா, தூக்கமே வரமாட்டேங்குது சொன்னையா இல்லையா? ஆ, ஏசி இல்லாட்டி தூக்கம் வர மாட்டேங்குதான்.